ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத பொது பலன் பார்ப்போம். இந்த ஆவணி மாத பொது பலன் பார்த்திங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி வரையான ஆவணி மாத பலன்கள். இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆவணி பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகின்றார். அதே ஆவணி பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் வந்து கன்னிராசிக்கு பயிற்சி அடைகின்றார். ஆவணி பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் புதன் பகவான் சிம்ம ராசி பயிற்சி அடைகின்றார். ஒரு அற்புதமான பயிற்சியோடு இந்த மாதம் ஆரம்பிக்குது. சிம்ம ராசி அன்பர்களுக்கான இந்த மாத பொது பலன் பார்ப்போம். இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அடங்கிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா பொதுவாக உங்களுக்கு அந்த வரவை விட செலவு அதிகரிக்கும் மாதமாக அமையுது. உங்களுக்கு ஏழு சனி பகவான் அமைஞ்சிருக்காரு. வரவை விட செலவு உங்களுக்கு அதிகமாக இருக்க போது உங்களுக்கு இந்த அஷ்டம ராசியில் ராகு அமர்ந்திருப்பதால் உங்களுடைய உடல்நிலையில் கவனமாக இருங்க. உடல் சரியில்லைனா ஒரு மருத்துவரை பார்த்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க, ஜாகிரதையாக இருங்க. நாளைக்கு பார்க்கலாம், இன்றைக்கி பார்க்கலாம் தள்ளி போடாமல் இருந்து உடல்நிலையை கவனமாக இருங்க உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த கலஸ்ரஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுடைய மனைவிக்கு உடல்நிலை பாதிக்கக்கூடும். கல சனி தான் மனைவிக்கு உடல் பாதிக்கக்கூடும். அதனால் மனைவிக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா நாளைக்கு தள்ளி போடாமல் உடனே மருத்துவ போய் பார்த்து அவங்களுக்கு சிகிச்சை மேற்கொண்டு அவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் கொஞ்சம் கடைசி வாரத்தில் வந்து கொஞ்சம் பணம் பற்றாக்குறையெல்லாம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் மற்றவங்களுடைய உதவி நாடக்கூடிய ஒரு நிலையம் இருக்குது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் இருக்கின்ற பணத்தை கொஞ்சம் எண்ணி எண்ணி செலவு பண்ண நல்லது உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த விவாக திருமணம்லாம் சில முயற்சி இருந்து அந்த முயற்சியில் கொஞ்சம் தடங்கங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இந்த வாரம் அடுத்த வரன் அமையும், அமையான்னு சொல்ல முடியாது, நம்ம அமையும். முதல் வரன் சில தடங்கம் இருந்தாலும் அடுத்த அடுத்த வரன்களை கொஞ்சம் பாருங்கள், கண்டிப்பாக அமைய போகுது உங்களுக்கு. ஜென்மராசியில் வந்து கொஞ்சம் சூரியன் இருக்கிறதால கொஞ்சம் தேவையற்ற மன டென்ஷன், திடீர்னு டென்ஷன் ஆகுறது, சத்தம் போடுறது, கோவப்படுறது எல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கோபத்தால் நெருங்கிய உறவினர்கள் நண்பர்லாம் உங்களை வந்து கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் வீடு மாற்றுவீங்க, வீடு வேறு வீடு போகக்கூடிய வாய்ப்பெலாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் அப்படி தான் இருக்குது உங்களுடைய கிரக நிலைகளை கொஞ்சம் கவனமாகவும் முன்கோபம் இல்லாமல் அமைதியாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்க முடியும் உங்களுக்கு. ராகுவர் நிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. இல்லை இரவில் பயணம் செய்வதை தவிர்ப்பது சிறப்பு. ஓகேங்களா? உங்களுக்கு ச அப்படி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் வண்டியெலாம் ஓட்ட பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத மற்றவங்களுடைய பிரச்சனை தலையிடாதீங்க. பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் அடுத்தவங்க பிரச்சனை தலையிட்டு தேவையில்லாத பிரச்சனையை நீங்கள் வாங்கி கட்டிக்காதீங்க. ஒதுங்கி நில்லுங்க. விதண்டாவாதம் வேண்டாம். அவன் பிரச்சனை அவன் பார்த்துக்குவான். உங்கள் பிரச்சனை நீங்கள் பாருங்கள், மற்றவங்க பிரச்சனையை நீங்கள் தலையிடாதீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த வயசில் பெரியவங்கள்லாம் கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படுவாங்க. கொஞ்சம் உங்களுடைய தாய் தந்தையெல்லாம் கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படலாம். கொஞ்சம் அவங்களுக்கு பத்திரமா பார்த்துக்கிறது உங்களுக்கு முக்கியம். கொஞ்சம் ஒவ்வொரு விஷயம் மிக ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நிலை தான் இருக்குது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம். இந்த உத்தியோக பணி உள்ள அன்பர்கள் பார்த்திங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் குரு செவ்வாய் இணைந்திருக்கிறதால பார்த்திங்கன்னா அஷ்டமத்தை ராகுன்னு இருக்கிறாரு. அதனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மேலதிகாரிலாம் உங்களுக்கு உங்கள் பணியில் ஏதாவது ஒரு குற்றம் குறை சொல்லினே இருப்பாங்க. எது எவ்வளோ செஞ்சாலும் சரியில்லை சரின்னு சொல்லக்கூடிய நிலை தான் ஏற்பட போகுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் சின்ன சின்ன தவறு செஞ்சாலும் அதை பெரிதுபடுத்தக்கூடிய நிலை தான் உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் எந்த விஷயத்தையும் நீங்கள் யாருக்கிட்டையும் பொறுப்பை ஒப்படைக்காத உங்கள் பணியை நீங்கள் இருந்து செஞ்சுட்டு மற்றவங்கள்ட்ட ஒப்படைச்சிடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காரணம் இல்லாமல் உங்களுக்கு உடைய ஊதிய உயர்வு நிர்ணயிக்கப்படலாம். கே தேவையில்லாமல் மெமோ கொடுக்கப்படலாம். நிறைய விஷயங்கள் இங்கே சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதால கொஞ்சம் ஜாக்கிரதைங்க. அலுவலக பணி சார்பாக கொஞ்சம் வெளியூர் போயிட்டு வர பார்த்து கொஞ்சம் உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடும். சக ஊழியர்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு பின்னாடி பேசக்கூடிய அன்பு செயலில் ஈடுபடாத உங்களுக்கு மனவேதனை ஏற்கக்கூடிய நாளாகவும் இன்று இருக்க போகுது. இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் வேலை கவனமாக இருங்க. தற்கால பணி உள்ளவங்களாம் கொஞ்சம் பணி நிரந்தரம் ஆகிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக போகுது உங்களுக்கு. அதனால் எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சாதகமாக அமையாததால் நீங்கள் பொறுமையாக அமைதியாக இருங்க. மேலே எது சொன்னாலும் கொஞ்சம் அடிபணிஞ்சு போகிறது நல்லது உங்களுக்கு. ஏற்றி பேச தேவையில்லாத மெமோலாம் கொடுக்க வேண்டிய தேவையில்லாத வேலையை விட்டு போகணும்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும் உங்களுக்கு. அதனால் ஒரு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி ஆவணி மாதம் முழுவதுமே. இந்த தொழில் மற்றும் வியாபாரம் அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரு மற்றும் செவ்வாய் மற்றும் ராகு சனி பகவான் இந்த நான்கு பேரும் முக்கிய கிரகங்களும் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து தேவையற்ற பிரச்சனை ஏற்படலாம் உங்களுக்கு. அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக உங்களுடைய உற்பத்தி பொருட்களை சந்தை விலையை விட மிக குறைந்த விலைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் தொழிற்சாலை உங்களோட உற்பத்திலாம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம் உங்களுக்கு. தொழிலை உங்க கூட வேலை செய்கிற தொழிலாளர்கள் உங்களுக்கு வந்து எதிராக வந்து வேலை செய்யலாம், பேசலாம், லீவ் போடலாம், ஸ்ட்ரைக் பண்ணலாம், போடலாம். நிறைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்க போகுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து போங்க. இது ரொம்ப கோபம் பேசினா விட்டு கொடுத்து அரவணைச்சு போனால் சில விஷயங்கள் நீங்கள் சமாளிக்க முடியும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வெளி மாநிலத்திலிருந்து சேர்ந்த ஊழியர்கள்லாம் உங்களுக்கு ஊதிய உயர்வு கேட்கலாம். அதனாலே உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஜென்மராசி சூரியன் இருப்பதால் வந்து சந்தை நிலவரம் உங்களுக்கு கை கொடுக்காது. சந்தை நிலவரம் மாறி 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 வருகிறதா உங்களுக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு கை கொடுக்காது. மிகவும் ஜாக்கிரதையாக உங்கள் தொழிலை நீங்கள் செய்யக்கூடியது. பங்கு சந்தையில் ஷேர் மார்க்கெட்டில் போகிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏற்றுமதி இறக்குமதி பொருள் செய்கிற அன்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நூறுரூவா தயார் பண்ணுங்க, அது பொருள் ஐம்பது ரூபா போகும். அது மாதிரி விஷயங்கள் இருக்கின்றதால கொஞ்சம் உற்பத்தி எந்த அளவுக்கு குறையுமோ குறைச்சி வச்சுங்க. பணத்தை வாங்கிட்டு ஆர்டர் கொடுங்க. போட்டிகள் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தை நிலவரத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது ரொம்ப பெரிய போராட்டம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். அந்த மாதம் கொஞ்சம் உங்களுடைய கையிருப்புலாம் கொஞ்சம் கரையக்கூடிய மாதமாக இருக்குது உங்களுக்கு. விட்டாலும் அடுத்து வருகின்ற நான்கு மாதங்களில் கண்டிப்பாக அதை சரி செய்ய அளவுக்கூடிய தொழில் நல்லா வளர்ச்சி அடையும் கண்டிப்பாக உங்களுக்கு. பொதுவாக மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் தேவையில்லாமல் கொஞ்சம் வெளியில் அலையிறதான் கொஞ்சம் குறைச்சிங்க. ஒழுக்க குறைபாடு உடைய மாணவர்களிடம் தயவு செய்து சகவாசம் வேண்டாம், ஓகேங்களா? அப்படி சகவாசம் இருந்தாலே உங்களுக்கு சப்தமம் ஏழில் இருக்கக்கூடிய அஷ்டமம் எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் ராகுவும் அமைந்திருக்கிறதால பிற மாணவர்கள் செய்யக்கூடிய தவறு உங்கள் மேலே வரும். நீங்கள் எந்த தப்பு செஞ்சுக்க மாட்டீங்க, மற்றவன் செய்கிற தப்பு உங்கள் மேலே வரும். அதனால் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கிறதால கொஞ்சம் மாணவர்கள் கல்வியில் கவனமாக இருங்க. தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வேண்டாம். ஏழு மற்றும் எட்டில் சனி பகவான் ராகு அமர்ந்துக்கிறதால நீங்கள் செய்யாத விஷயங்களை செஞ்சீங்கன்னு போய் மாட்டிக்கிங்க. ஆனால் தயவுசெய்து கவனமாக இருங்க. இந்த விவசாய அமைப்பு பார்த்தா இந்த விவசாயத்துறையில் கொஞ்சம் கிரகங்கள் அனுகூலமாக இல்லை தான் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கொஞ்சம் விளைச்சல் சுமாராக தான் இருக்கும் உங்களுக்கு. கால்நடைகளையும் கொஞ்சம் விரயங்களை சந்திக்கக்கூடிய நிலை இருக்குது உங்களுக்கு. பழைய கடன்லாம் கொஞ்சம் கழுத்து நெரிக்கும் உங்களுக்கு. அதனால் அந்த கடனை பற்றிய கவலையும் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்க போகுது. கால்நடை பராமரிப்பு செலவு அதிகரித்தால் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான மாதமாக தான் உங்களுக்கு அமைகிறது. விவசாய அன்பர்களுக்கு, இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு. பொதுவாக பெண்மணிகள்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆவணி மாதத்தில் குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான் அந்த மற்றும் செவ்வாய் இந்த நான்கு வகை குரு கிரகங்களும் பார்த்தா உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கவில்லை உங்களுக்கு. அதனால் குடும்பத்தோடு உள்ள பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்கள்லாம் கொஞ்சம் நிதி பற்றாக்குறை ஏற்படும். கொஞ்சம் செலவு கொஞ்சம் அதிகமாகவும் வருமானம் கம்மியாகவும், ஆனால் கொஞ்சம் பற்றாக்குறை ஏற்படக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு அமைய போகுது. அதனால் கொஞ்சம் ஒரு கையில் கிட்ட பார்த்து கொஞ்சம் எட்டி எண்ணி செலவு பண்ணுறது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுக்கு.
கொஞ்சம் சக்தி மீறிய கொஞ்சம் பணிச்சுமை தான் வரும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து இந்த மாதம் கொஞ்சம் நடந்துங்க. உங்களுக்கு விவாகத்தில் உள்ளவங்களாம் கொஞ்சம் வரன் அமையில கொஞ்சம் தடங்கள்லாம் ஏற்படும். ஆனால் கொஞ்சம் மன கஷ்டம் வரதான் செய்யும். ஆனால் இது வருகின்ற மாதங்களில் கண்டிப்பாக சரியாயிடும் உங்களுக்கு. பொதுவாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேரம் அந்த வாகனம் ஓட்டுவதை கண்டிப்பாக தவிர்ப்புங்க. தேவையில்லாம வெளியில் வந்து இரவில் பயணம் செல்வதை நீங்கள் குறைப்பதை, வெளியில் செல்வதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. ஏன்னா கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதகமாக இல்லாததால் ஒரு ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. பொதுவாக நீங்கள் இந்த ஒரு முறை பார்த்தீங்கன்னா போய்ட்டு இந்த சூரியனார் கோயிலுக்கு போய்ட்டு வந்தீங்கனாலே ஒருவருக்கு ஒரு மன திருப்தி, ஒரு அமைதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா ஐந்தாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம். இந்த சந்திராசிரம நாட்கள்லையும் ஒரு முக்கியமான முடிவு எடுப்பதை கொஞ்சம் தள்ளி போடுங்கள். மற்றபடி இறைவன் மேலே உங்களுடைய பாரத்தை உங்கள் பணியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.